Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய பாதம் வந்து முதல் முதலாக பதியப்பட்ட இடம் வந்து என்ன அப்படிங்கிறது என்னோட டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நிறைய இடத்துல வந்து அவர் பாதங்கள் வந்து பதிச்சிருப்பார். ஆனால் அவரோட கால் தடம் வந்து முதல் முதலாக பதியப்பட்ட இடம் அது இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காக அதை இன்னும் பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட கால் தடம் பதிந்த இடம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த பாதம் பதித்த இடம் வந்து வேறு எதுவும் இல்லைங்க, ஞானமலை தான். ஞானமலை தான் பார்த்தீங்கன்னா முருகனோட பாதம் வந்து பதிக்கப்பட்ட இடம். ஸோ ஞானமலை போனவங்க எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமானோட பாதம் பதித்த இடத்த வந்து கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஞானமலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து கோவிந்தச்சேரி அப்படிங்கிற கிராமத்தில் தான் வந்து இந்த ஞானமலை இருக்குது. ஞானமலை வந்து பார்த்திங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னா 1500 ஆண்டுகள் வந்து பழமையான கோயில் தான் இந்த ஞானமலை. அப்படிப்பட்ட இந்த பழமையான கோயிலில் வந்து படிக்கட்டுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 150 படிக்கட்டுகள் கொண்ட ஒரு மலை அப்படின்னா அது இந்த ஞானமலை தான். ஓகே, அடுத்து வள்ளி மலையை வந்து பார்த்திங்கன்னா வள்ளியை வந்து முருகப்பெருமான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா வள்ளியை வந்து கையோட கூப்பிட்டுட்டு அவர் திருத்தணிக்கு போகிறாரு. அப்படி திருத்தணிக்கு போகிற வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞானமலையில் வந்து அவர் எழுந்தருளிறார். அப்போ இந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலை முருகப்பெருமான் மட்டும்தான் எழுந்தருளி இருக்காரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பல முனிவர்கள் மற்றும் ரிஷிகளாலும் வந்து இந்த தலம் வந்து வழிபடப்பட்டுள்ளது. ஸோ அப்படிப்பட்ட பெரிய பெரிய முனிவர்கள் ரிஷிகள் கூட வந்து இந்த ஞானமலை வந்து வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து எந்த வடிவத்தோடு வந்து காட்சி தராரு அப்படின்னா ஒரு முகம், ஆனால் 4 திருக்கரங்கள். முகம் வந்து ஒன்று தான், ஆனால் 4 திருக்கரங்களுடன் கூடிய வடிவத்தில் முருகப்பெருமான் வந்து மலை உச்சியில் நமக்கு காட்சி தருகிறார். அவருடைய தேவியர்களான வள்ளி மற்றும் தேவசேனாவோடு வந்து உச்சிமலையில் வந்து காட்சி தராரு. அதுக்கப்புறமா வள்ளியை வந்து மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவர் திருத்தணி அப்படிங்கிற பிளேஸில் வந்து நான் ஸ்டே பண்ணுறாரு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ அவர் எங்கே ஸ்டே பண்ணியிருக்காருன்னா வள்ளியோட பார்த்தீங்கன்னா ஒரு குன்றுல தான் வந்து அவர் வந்து தங்குறாரு. எங்கே வள்ளிமலையில் வள்ளியை வந்து மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா திருத்தணிக்கு போகும்போது அவர் ஞானமலையில் தங்குறாரு. ஆனால் மலை உச்சியில் வந்து 2 தேவியர்களோட வந்து அவர் காட்சி தராரு. ஆனால் வள்ளியோட அவர் இந்த கோயிலுக்கு வந்து தங்கினது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குகையில் வந்து அவர் தங்கியிருக்காரு. குகை மீன்ஸ் ஒரு குன்றில் வந்து அவர் தங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா முருகப்பெருமானோட பாதத்தை வந்து திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்கு வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருப்பாரு. அதற்கப்புறமா எல்லா திருத்தலங்களுக்கும் போய் அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானுடைய சிறப்பை வந்து பாடலாக வந்து பாடுறாரு. அப்போது வந்து அருணகிரிநாதர் வந்து ஞானமலை அப்படிங்கிற இந்த மலைக்கும் வந்து முருகப்பெருமானுடைய சிறப்பை பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு.
அப்போ வந்து முருகப்பெருமானோட திருவடியை வந்து திருவண்ணாமலையை வந்து கண்டு கழித்தார் பார்த்தீங்களா? அந்த காட்சியை வந்து இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பாதத்தடத்தை வந்து இங்கே வந்து நான் வந்து காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானை வந்து வேண்டி மனமுருகி ஒரு பாடல் வந்து பாடுறாரு. முருகன் வந்து அவர் பாடின பாட கேட்டு மனம் உருகி அவருக்கு வந்து காட்சி தராரு. எப்படின்னா, திருவண்ணாமலையில் எந்த பாதத்தை வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாரோ அதே முருகன் பாதத்தை வந்து அவர் காண்பிச்சு இங்கே வந்து பதிச்சு வைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் வள்ளியோட சேர்ந்து வந்து அவர் காட்சி அளிக்கிறனால இந்த மலையை வந்து குறமகள் தழுவிய குமரன் அப்படிங்கிற பெயரில் வந்து இந்த முருகப்பெருமானை வந்து நம்ம அழைக்கிறோம். கோயிலோட வடமேற்கில் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை இருக்குது. வடகிழக்கில் பார்த்தீங்கன்னா திருத்தணிகை. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சம தூரத்தில் இருக்குது. அப்போ என்ன, இந்த சென்டர் வந்து என்ன இருக்கும்? ஞானமலை. அப்போ வள்ளிமலையில் வந்து வடகிழக்கில், ஐ மீன் வள்ளிமலை வந்து வடமேற்கில், வடகிழக்கில் திருத்தணிகை வந்து சமதூரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஞானமலை. மொத்தம் இந்த மூணு மலையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் வந்து நமக்கு காட்சி தருகிறது. ஞானமலை அப்படிங்கிற திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்காரு. ஆனால் அந்த ஞானமலை திருப்புகழ் பாடியதற்குண்டான சுவடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவடிகள் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் திருப்புகழில் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமலையில் வந்து அதோட சிறப்புகளை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஞானமலை திருப்புகழ் பாடியதற்கான சுவடிகள் தான் வந்து கிடைக்கல. மலையோட சிறப்புகளை வந்து திருப்புகழில் வந்து கூறியிருக்காங்க. அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து கையெடுத்து கும்பிட்டு மடியில் வந்து வள்ளியை வந்து கையில் வந்து அணைச்ச மாதிரி வந்து ஒரு காட்சி வந்து இந்த கோயிலில் வந்து சிற்பமாக இருக்குது. அந்த சிலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் அருணகிரிநாதர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கை கூப்பி வந்து வணங்குற மாதிரி ஒரு காட்சி கொண்ட சிலையும் வந்து இந்த கோயிலில் இருக்குது. இதுதான் ஞானமலையோட சிறப்பு. இன்னும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து நான் சிம்பிளாக வந்து இந்த ஞானமலையில் வந்து என்ன வந்து பெஸ்ட்டான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லியிருக்கேன். நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் அவரை தப்பு சொல்லலை, பட் இருந்தாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அன்வான்டாக நீங்கள் வந்து ஸ்பீச் பண்ணாதீங்க, சுருக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து சுருக்கமாக தான் சொல்கிறேன். இப்போ ஞானமலை அப்படின்னு இப்போ இந்த டாபிக் நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1 hour சொல்லணும் அப்படின்னா கூட நான் சொல்லலாம். பட் நான் வந்து சிம்பிளாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஜஸ்ட் இன்ட்ரோ கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். ஜஸ்ட்டு சொல்லிவிட்டு அடுத்து ஓகே வாங்க டேரக்ட் டாபிக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் இதையவே வந்து அவர் வந்து சுருக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரி தான் நான் என் வீடியோ போடுவேன். அது இப்போ வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு இருக்க என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் சரி வியூவர்ஸ்க்கும் சரி நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக பிடிச்சிருக்கனால தான் என்னை ஏதோ ஒரு ஓகே இந்த சேனலில் ஏதோ ஒன்று நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஸோ அப்படி வந்து பொறுமையாக வீடியோவில் இருக்க நியூஸை கேட்டுட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற கருத்தை கேட்டுட்டு என்னோடய வீடியோவை உண்மையாகவே பிடிச்சவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கமெண்ட் பண்ண சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. பட் நான் சொல்லணும், எதுக்குமே பொறுமை முக்கியம். நீங்கள் வந்து பொறுமையாக ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு புரியும். ஓகேவா வியூவர்ஸ்? என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all. அதே மாதிரி பிளேலிஸ்ட்டில் வந்து என்னோடய சேனல் இருக்குது, எல்லா முருகப்பெருமானுடைய தகவல் கொண்ட சிறப்பு இன்ஃபர்மேஷன் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸ் உள்பட. அதையும் ரெஃபர் பண்ணி முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன் நீங்களும் கேதர் பண்ணிக்கிட்டு அதை 4 பேருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் 4 பேருக்கு சொல்லுங்கள். இதை தான் நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ நம்ம மட்டும் தெரிஞ்சுக்காமல் 4 பேருக்கு சொல்லணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் நமக்கு அது நல்லா மனசில் பதியும். ஸோ அதையும் நீங்கள் மனசில் வச்சுட்டு எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Bye bye, thank you all.